யாழ்ப்பாணம் புங்குடுதீவு 3ஆம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் வசிப்பிடமாகவும் கொண்ட ஆறுமுகம் கிருஷ்ணமோகன் அவர்கள் 3.5.2024 வெள்ளிக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்ற ஆறுமுகம் மகேஸ்வரி தம்பதியினரின் மூத்த மகனும், காலம் சென்றவர்களான சாந்தலிங்கம் லட்சுமி தம்பதியினரின் அன்பு மருமகனும், நாகலட்சுமி கிருஷ்ணமோகன் அவர்களது அன்பு கணவரும், துவாரகா, லிபிதரன், கோபிதரன், கௌசிகா ஆகியோரின் பாசமிகு தந்தையும், கரிகாலன் அவர்களது மாமனாரும், சந்திரவதனா, சந்திரமோகன், சந்திரகலா, சந்திரலேகா, மதிமோகன், கோமளா, சந்திரமலர், சசிமோகன் ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்ற அருணகிரிநாதன், சுகந்தினி, ராஜேந்திரன், சுதர்ஷன், ஜெயசாந்தி, சுரேந்திரன், சசிகுமார், உஷாநிதி மற்றும் சாந்தலட்சுமி, யோகலிங்கம், யோகலட்சுமி, தவலிங்கம், கணேசலிங்கம், ஞானலிங்கம், ஜெயலட்சுமி, மகாலட்சுமி ஆகியோரின் அன்பு மைத்துனரும், காலம் சென்ற சரவணமுத்து, நாகம்மா, காலம் சென்ற செல்வராஜா, அன்னம்மா ஆகியோரது அன்பு பராமகனும், காலம் சென்ற கணபதி பிள்ளை விஸ்வலிங்கம், காலம் சென்ற லோகேஸ்வரன், கமலாம்பாள் தம்பதியினரின் மருமகனும் ஆவார். அன்னாரது இறுதிக்கிரியைகள் 5/5/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று வேலணை 8ஆம் வட்டாரத்தில் நண்பகல் 12 மணி தொடக்கம் பிற்பகல் 2 மணி வரை நடைபெற்று பின்னர் அம்பலவி மயானத்தில் தகனம் செய்யப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.